மாதந்தோறும் ஏதாவது கமிட்மெண்ட், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டு தான் இருக்கும். நாம தான் நம்மளுடைய சேவிங்ஸுக்காக வேண்டி நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்திலேருந்து ஒரு இதை வந்து நம்ம நம்ம ஒதுக்கணும். நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக, நம்மளுடைய அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒதுக்க வேண்டியது ரொம்ப ஒரு கட்டாயமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் பிள்ளைங்களுக்காக வேண்டியான ஒரு சூப்பர் பிளானை கொண்டு வந்திருக்கேன். இந்த பிளானுடைய பேரு ஸ்மார்ட் ஸ்காலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்காலர் பிளான்ல வந்து அதே மாதிரி தான் இயர்லி ஒன்ஸ் அப்படி பே பண்ணணும் அப்படின்றது கிடையாது. மந்த்லியும் இருக்கு, குவார்டர்லி இருக்கு, ஹாஃப் இயர்லியும் பே பண்ணலாம், இயர்லி ஒன்ஸும் பே பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி அப்படின்றப்போ குறைஞ்சபட்சமா பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். குவார்டர்லி அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். ஹாஃப் இயர்லி அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம், இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா ஒரே பேமெண்டா ஐம்பதனாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையிலேருந்து பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் பேர்ல வந்து இந்த பிளானை எடுக்கலாம். இந்த பிளான் வந்து பிள்ளைங்க பேர்ல பிள்ளைங்க பேர்ல தான் எடுப்போம். ஆனா நம்ம இதுக்கு வந்து கார்டியனா வந்து பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. இந்த பிளான் பாத்தீங்கன்னா மாசம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா எவ்வளவு வேணாலும் நீங்க கட்டலாம். சோ மாசம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படின்னா வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் வருது. வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் அப்படின்னா இது கட்ட வேண்டியது நமக்கு அஞ்சு வருஷம் கட்ட போறோம். முன்னாடி நான் சொன்ன ஸ்மார்ட் ஃபார்ச்சூன் பில்டரை பொறுத்த வரைக்கும் ஏழு வருஷம் கட்டணும்னு சொல்லியிருந்தேன்ல, இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு வருஷம் தான் கட்டுறீங்க. வெறும் ஐம்பதனாயிரம் வருஷத்துக்கு வச்சு அஞ்சு வருஷம் கட்டினீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு கட்டியிருப்பீங்க? வெறும் ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. ஆனா இதே உங்க பிறந்த குழந்தை, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிறந்த குழந்தை பேர்ல நீங்க வந்து வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் வீதம் மாசம் மாசமா கட்டலாம். அது இருந்தாலும் வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் கனெக்ட் பண்ணிக்கிறீங்களா? அப்போ அஞ்சு வருஷம் கட்டுறீங்க, அஞ்சு வயசாகுது குழந்தைக்கு, ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து குழந்தைக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும் போது அதை எடுக்க முடியும். அப்போ பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகும்போது உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்க கையில நிற்கும். அது உங்க பிள்ளைகளுடைய வயசு இப்ப எத்தனை வயசுல போடுறீங்களோ அதுல இருந்து அஞ்சு வருஷம் கட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ள இதை வச்சுதான் நம்ம வந்து அந்த கால்குலேஷன் வரும். இப்ப நான் சொன்னது வந்து பிறந்த குழந்தைக்கு நீங்க போடுறீங்க அப்படின்னா அவங்களுடைய பதினெட்டு வயசுல எடுக்க போகும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கட்டுனது வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான் கட்டியிருப்பீங்க. ஆனா இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டியா உங்களுக்கு கிடைக்கும். இதுல இன்னும் வேற என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா படிப்பு செலவுக்காக ஏதாவது காசு தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல இதுல இடையிலேயே வந்து நீங்க ஒரு அஞ்சு வருஷம் கட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆறாவது வருஷம் உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா ஒரு பகுதி அமௌண்ட், பார்ஷியல் அமௌண்ட் வந்து நம்ம வித்ட்ரா பண்ண முடியும். சம் அசியூட்னு சொல்லக்கூடிய அந்த ஏதாவது நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்துல அந்த டெத் கவரேஜ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கவரேஜ் இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இதுல மிக முக்கியமா இன்னொரு பெனிஃபிட்ஸ் நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த பிளான்ல எவ்வளவு ஒரு அற்புதமான பிளான் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், இப்போ இந்த வருஷம் நீங்க உங்க பிள்ளைங்க பேர்ல வந்து இந்த பாலிசி எடுக்கிறீங்க, இந்த ஸ்காலர் அப்படின்றத வருஷத்துக்கு ஐம்பதனாயிரம் கட்டுறீங்க. ஏதோ ஒரு துரதிருஷ்டவசமா ஏதோ ஒண்ணு நமக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு இதுல டெத்து கவரேஜ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கவரேஜ் கிடைச்சிரும். அது தனி, புரியுதுங்களா? அது போக நம்ம ஒரு வருஷம் தான் கட்டி